ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது என்னென்னா, இது வந்து மினி ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பழம் வந்து பழுத்தா ஆரஞ்சு பழம் மாதிரியே இருக்கும். பார்க்க வந்து குட்டி ஒரு ஆரஞ்சு பழம் அப்படியே இருக்கும். அதுக்கு மணம் வந்து ஆரஞ்சு மணம் மாதிரியே இருக்கும். ஆரஞ்சு பழம் எப்படி மணக்குதோ அதே மாதிரியே இருக்கும். இது வந்து குட்டி குட்டியாக நிறைய காய்க்கும். ஏகப்பட்ட காய் காய்க்கும். சின்ன ஒரு மரம் மாதிரி தான் வளரும், ஆனால் நிறைய காய் வைக்கும். இது ஜூஸ் போட்டால் வந்து நல்லா இருக்கும். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் லைக் பண்ண சொல்கிறேன்னா, நம்ம வந்து லைக் வந்து நிறைய விழ விழ சேனல் வந்து கொஞ்சம் ரீச் ஆகும். அதுக்கு தான், வேறு எதுக்குமே கிடையாது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.